வணக்கம். TNPSC மற்றும் அனைத்து போட்டித் தேர்வுக்கு படிக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் ஔவையார் பற்றின செய்திகள், பாடல்கள், புது புக்கு பழைய புக்கு ரெண்டுமே பார்க்க போகிறோம். TNPSC புது பாடத்திட்டத்தில் ஔவையார் பற்றின பாடல் செய்திகள் கொடுத்துருக்காங்க. அதனால் புது புக்கில் எங்கெங்கெல்லாம் ஔவையார் பற்றின குறிப்பு இருக்குது, அதே மாதிரி பழைய புக்கில் எங்கெங்கெல்லாம் ஔவையார் பற்றின குறிப்புகள் இருக்குது, TNPSC யில் ஔவையார் பற்றி எப்படி கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாம் தான் இதில் பார்க்க போகிறோம். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. ஔவையார் பற்றின எல்லா செய்தியும் இருக்குது இதில். ஔவையாரை பற்றி நான் எல்லாமே சொல்லிட்டேன். இதுலேருந்து தான் கேள்வி வரும் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஔவையார் பற்றி புக்கில் இல்லாத கேள்விகளையும் கேட்டிருக்காங்க, அதையும் பார்க்கலாம் வாங்க. புக்கை மட்டுமே வைத்து எல்லா கேள்விகளும் இடம்பெறும் அப்படின்னு நினைக்காதீங்க. புத்தகத்தையும் தாண்டி உங்களுக்கும் ஒரு தேடுதல் இருக்கணும். ஔவையார் பற்றின பாடல்கள் நிறைய இருக்குது, அதையும் கொஞ்சம் ரசித்து நம்ம புக்கில் இருக்கிறத நல்லா படிச்சுட்டு ஔவையார் பற்றின விருப்பத்தோடு இன்னும் கொஞ்சம் ரசிச்சிங்கன்னா இன்னும் நிறைய பாடல்கள் உங்களுக்கு பிடிக்கும். அந்த மாதிரியான பாடல்களையும் நான் சொல்கிறேன். முதல்ல ஔவையார் பற்றின செய்திகள். ஔவையாரே ஒருத்தர் கிடையாது, ஆறு ஏழு பேர் வரைக்கும் ஔவையார் இருந்திருக்காங்க. ஒவ்வொரு காலத்துலேயும் அவங்க ஔவையார் அப்படிங்கிற பேரை வச்சுக்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து அதியமான்ட்ட நெல்லிக்கனி பெற்றவரை பற்றி நிறைய தெரிஞ்சிருப்போம். அவங்க தான் வந்து சங்க காலத்தில் இருந்தவங்க, இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா அகம், புறம், நற்றிணை, குறுந்தொகை இதிலெல்லாம் பாடல் பாடினது யாருன்னா ரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவங்க தான். இவங்க தான் அதியமான் கிட்ட நெல்லிக்கனி வாங்கினது. இதுவும் ரெண்டாம் நூற்றாண்டு. உங்களுக்கு காலத்தை கேட்க மாட்டாங்க, ஒரு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இடைக்காலம் பத்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவங்க மூவேந்தர், சேரர், சோழர், பாண்டியர் பற்றி பாடியிருக்காங்க. அவங்க பத்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவங்க. அதுக்கு அடுத்து சோழர் காலம். சோழர் காலம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. அதுலேருந்து ஔவையார் தான் வந்து சோழரை பற்றி பாடினவர். சோழர் காலத்தில் வாழ்ந்த பன்னெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த ஔவையார் தான் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி, மூதுரை. ஆத்திச்சூடி நம்ம படிக்கிறோம் இல்லையா, அது கொன்றைவேந்தன் எல்லாமே வந்து பன்னெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த ஔவையார் பாடினது தான். ஔவை குரல் விநாயகர் அகவல்னு இருக்கும், அது நிறையா இடத்துல இருக்கும். நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் எல்லா பாட்டுமே. அந்த ஔவை குரலும் விநாயகர் அகவலும் பாடினது சமய புலவர்னு சொல்கிற பதினான்காம் நூற்றாண்டை சேர்ந்த ஔவையார் தான் அந்த பாடலை பாடினது. இது வரைக்கும் ஔவையார் பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஔவையார் ஒருத்தர் கிடையாதுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. எந்தெந்த காலத்தில் இருந்தவங்க அப்படிங்கிறதையும் கொஞ்சம் மைண்டில் ஓரளவு படிச்சுக்கிட்டா போதும். ஆனால் அவங்க வார்த்தை, அவங்க எந்தெந்த யார் யார்கிட்ட பழகுறாங்கங்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியம். அடுத்து TNPSC யில் எந்தெந்த கேள்விகள் கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் கற்றோன் சிறப்புடையன், மாசற கற்றோன் சிறப்புடையன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து மதியாதார் முற்றம் மிதியாமை கோடி பெறும் அப்படிங்கிறது இது புக்கில் இல்லை. மீதுன் விரும்பேல் அப்படிங்கிறது புக்கில் இருக்குது. மீதுன் விரும்பேலுங்கிறது நாலு அஞ்சு தடவை இந்த கொஷின் கேட்டிருக்காங்க.
இதுக்கு அடுத்து தமிழ் மகள் அப்படின்னு பாரதியார் யாரை பாராட்டினாரு அப்படின்னு ஒரு கேள்வி, அதுவும் ஔவையார் தான் ஆன்சரு. மன்னர்க்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, இதுவும் மூதுரை பாடல். என்ன பாடலுங்கிறதும் தெரிஞ்சிருக்கணும். ஔவையார் இயற்றிய நூல்கள் கேட்டிருக்காங்க, வேறு வேறு நூல்கள் கொடுத்துட்டு கண்டுபிடிக்கிறது. அதே மாதிரி திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொன்னது அவங்க தான். எறும்புன் தன் கையால் என்ஜான் அப்படிங்கிறதும் ஔவையார் சொன்னது. அணுவை தொலைத்து ஏழு கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள், அதுவும் அதுவும் ஔவையார் பாடல் தான். நீல மணி மிடற்று ஒருவன் போல் மன்னுக பெரும நீயே என ஔவையாரால் பாராட்டப்பெற்றது யாருன்னா அதியமான் நெடுமான் அஞ்சி அப்படிங்கிறவர் தான் பாராட்டினாங்க. எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லவை வாழிய நிலனே அப்படின்னு பாடினதும் ஔவையார் தான். அடுத்து புக்கில் எங்கெங்கெல்லாம் கேட்குறாங்க, எப்படி பாடியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இது ஃபிஃப்த்து புக்கு. அடக்கமுடையார் அறிவிலார் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டாம், மடைத்தழையில் ஓடுமீன் ஓட ஒரு மீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. இந்த பாடலை பாடினது ஔவையார் தான், மூதுரையில் பாடியிருக்காங்க. இந்த வரியை கொடுத்துட்டு இது ஔவையார் பாட்டுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் மூதுரையா கொன்றை வேந்தனா அப்படிங்கிறத நீங்கள் தான் கரெக்டாக படிக்கணும். சொற்பொருள் அடக்கம்னா பணிவு, கடக்கனா வெள்ளை, அறிவிலார்னா அறிவு இல்லாதவங்க, மடைத்தழை அப்படின்னா நீர்ப்பாயும் வழி, மடைத்தழைன்னா நீர்ப்பாயும் வழி, உருமீன்னா பெரிய மீன், கருதவும் அப்படின்னா நினைக்கவும் வேண்டாம். அதாவது இந்நூலை இயற்றியவர் ஔவையார். இவர் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி மூணுமே பாடியிருக்காங்க. இந்த மூணுத்துலேயுமே ஒரு ஒரு வரியை கொடுத்தா இது ஆத்திச்சூடி தான், இது கொன்றைவேந்தன் தான் உங்களுக்கு சொல்ல தெரியணும். அப்போனா எப்படி படிச்சுக்கணும்னு பாருங்கள். முதுமையான அறிவுரைகளை கொண்டதுனால இதை மூதுரைன்னு சொல்கிறாங்க. இதுக்கு வாக்குண்டாம்னு இன்னொரு பெயரும் இருக்குது. இது நீதி கருத்துக்களை எளிமையான நடையில் கூறுது. அடுத்து ஆறாம் வகுப்பு புது புக்கில் இருக்கிறது. அதாவது திரவ பொருளை எவ்வளவு அமுக்கினாலும் அதை அளவை சுருக்க முடியாது அப்படிங்கிறத ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாளி முகவாது நாள் நாளி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. திரவ பொருள்களை எவ்வளவு அழுத்தினாலும் அதோட அளவை சுருக்க முடியாது அப்படிங்கிறது யாரோட கருத்து? ஔவையாரோட கருத்து. இந்த பாடலையும் கேட்கலாம், இந்த பொருளையும் கொடுத்து கேட்கலாம். அதுக்கடுத்து சிக்ஸ்த்துலேயே செகண்ட் டேர்மில் நுழையும் முன்னில் கொடுத்துருக்காங்க பாருங்க. பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர், இதுவும் ஔவையாரோட அறிவுரை. இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்குது, கூகுளில் தேடி பாருங்கள், எதை வேணால் கொடுக்கலாம். அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குறள், இது ஔவையார் திருக்குறளை பற்றி பெருமையாக சொன்னது. அடுத்து மூதுரை கொடுத்துருக்காங்க. சிக்ஸ்த்து டேர்ம் டூவில் மூதுரை, இதுவும் ஈஸியான பாட்டு தான். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மாசற கற்றோன் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னருக்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு சொன்னது யாரு? ஔவையார். எந்த பாட்டில் சொல்லியிருக்காங்க? மூதுரையில் சொல்லியிருக்காங்க. மாசறனா குற்றமில்லாத. அதே மாதிரி இதில் வந்து நூல்வெளி கொடுத்துருக்காங்க. ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி. இதுலேயே வேறு பாடல்களை தேடி படித்து பாருங்கள். என்னங்க நீங்கள் படித்து சொல்லுவீங்கன்னு பார்த்தா எங்களை படிங்க படிங்கன்னு சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்க.
ஏன்னா அவங்க நீங்கள் வந்து இதை இதை தாண்டி என்ன தேடுதல் இருக்குது உங்கள்கிட்ட, உங்கள்கிட்ட என்ன புதுசாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு யோசிச்சு தான் கொஷின் கேட்குறாங்க. மூதுரை அப்படின்னா மூத்தோர் கூறும் அறிவுரை. சிறந்த அறிவுரையில் கூறுறதுனால இதை மூதுரையும் சொல்கிறோம். இதில் முப்பத்தோரு பாடல்கள் இருக்குது. மூ மூணு ஞாபகம் வச்சுக்கோங்க, மூதுரை முப்பத்தி ஒன்று. அடுத்து எயித்து புக்கில் அதியமானும் ஔவையாரும் பேசிக்கிட்டதை ஃபுல்லாக ஒரு லெசனாகவே கொடுத்துருக்காங்க. இதை ஒரு தடவை படிச்சுக்கோங்க. இதில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, அதியமான் கூட ஃப்ரெண்டாக இருந்திருப்பாங்க, அங்கேயே தங்கியிருப்பாங்க. அதியமான் வந்து நெல்லிக்கனியை எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாரு. அதை ஔவையார் வாங்கி சாப்பிட்ருவாங்க. அதுக்கு வந்து அது வந்து ரொம்ப சிறந்த கனி, அதனால தான் உங்கள்கிட்ட கொடுத்தேன். என்ன மாதிரி ராஜாக்கள் கிடைப்பாங்க, உங்களை மாதிரி ஒரு புல புலவர் கிடைக்கிறது, அறிவில் சிறந்தவங்க கிடைக்கிறது ரொம்ப அரிதுன்னு சொல்லியிருப்பார். அப்போ தான் இந்த பாடல் பாடியிருப்பாங்க. பாடல் பாருங்க. சிறியிலை நெல்லி தீங்கனி குறியாது ஆதல் நின்னகத் தடக்கி சாதல் நீங்க எமக்கீந்தனையே. சின்ன இலையுடைய நெல்லிக்கனியை நீ சாப்பிடாம என்னை வீட்லேயும் தங்க வச்சு இறப்பு நீங்கிற மாதிரியான கனியை எனக்கு கொடுத்துருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த பாடலில். அதே பாடத்தில் அதியமானுக்கும் தொண்டைமானுக்கும் சண்டை வரா மாதிரி போர் நடக்கிற மாதிரி இருக்கும். அந்த போரை போ இவங்க தான் தூது போய் தவிர்த்திருப்பாங்க. போரை நீக்கி இருந்து யாருன்னு கூட கேட்கலாம், யாரு கூட சண்டைன்னு கூட கேட்கலாம். தொண்டைமான் கூட போர் நடக்கிற மாதிரி இருக்கும். அதை தடுத்தது ஔவையார் தான். அதில் இந்த பாடலும் இருக்குது. இவ்வே பிழியணிந்து மாலை சூட்டி கண் திரள் நோன்கால் திருத்தி நெய்யணிந்து கடியுடை வியன் நகர்வே அவ்வே பகைவர் குத்தி கோடு நுதி சிதைத்து கொள்துறை குற்றில மாதோ என்று உண்டாயின் பதம் கொடுத்து இல்லாயின் உடன் உண்ணும் இல்லோர் ஒக்கல் தலைவன் அண்ணல் எம் கோமான் வைனுதி வேழே. அதாவது என்னோட தலைவன் வந்து ரொம்ப கொடூரமானவன், அதே நேரத்தில் இல்லைன்னா அவங்க கூடவே இருந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற குணமும் உடையவன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. வாயு ஆராதனை அப்படிங்கிற அதிகாரத்தில் வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம். அதில் மேலே கொடுத்துட்டாங்க பாருங்கள், பிற்கால ஔவையார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஔவை குரல் சொன்னது வந்து பிற்கால ஔவையார், பன்னிரெண்டாம் நூற்றாண்டை பதினான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவங்க தான் வந்து பிற்கால ஔவையார். ஞாபகம் வச்சுக்கோங்க, நூற்றாண்டு கேட்குறது கம்மி தான். அடுத்து இன்னொரு பாடல், மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் அப்படின்னு கொன்றை வேந்தனில் சொல்லியிருக்காங்க. கொன்றை வேந்தன்னா ரெண்டாம் நூற்றாண்டு. வரகரிசி சோறும் வருதுணங்காய் வாட்டும் முற முறவென பொழித்த மோரும் திறமுடனே புல்வேலூர் பூதன் புரிந்து விருந்து புரிந்து விருந்து இட்டான் இது எல்லா உலகும் பெறும். வரகரிசி சோறுங்கிற பாடல், இந்த பாட்டை நல்லா புரிஞ்சு படிங்க. அவன் போட்ட சாப்பாடு எல்லா உலகுமே பெறணும், அதாவது நான் வந்து இதை ரசித்து சாப்பிட்ட ருசி எல்லாரும் அடையணும் அப்படிங்கிற மாதிரி பாடியிருக்காங்க. அடுத்து உலகமே வறுமை உற்றாலும் கொடுப்பவன் அதியன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஔவையார். யார் இவங்க? இவங்க ரெண்டாம் நூற்றாண்டு தான். ஏன்னா அதியமானோட ஃப்ரெண்டாக இருந்தவங்க.
ஔவையார். உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் அப்படின்னு சொன்னது ஔவையார் தான். அடுத்து பாடியிருக்காங்க, ஊர்க்குருமாக்கள் வெண்கோடு கலாலின் நீர்துறைப்படியும் பெருங்களிறு போல, நீர்துறைப்படியும் பெருங்களிறு போல இனியை பெருமை எமக்கே மற்றதன் துன்னரும் கடாம் போல இன்னாய் பெருமனின் ஒண்ணாதோர்க்கே. ஔவையார் அதியமானோட வெற்றி புகழையும் வீர சிறப்பையும் இந்த பாடலில் சொல்லியிருக்காங்க. ஊர் குருமாக்கள் வெண்கோடு கலாலின் நீர்துறைப்படியும் அப்படின்னு நோட்டு எடுத்து வச்சு எழுதுங்க. ரெண்டு தடவை படிங்க, ரொம்ப அழகாக வந்துடும். அடுத்து லெவன்த்து நியூ புக்கில் கல்வியின் சிறப்பை பற்றி சொல்லியிருக்காங்க. இளமையில் கல்லுன்னு சொன்னது ஔவையார் தான். துணையாய் வருவது தூயனர் கல்வியேன்னு சொல்கிறது திருமந்திரம். கல்வி அழகே அழகு அப்படின்னு சொல்லியிருக்கிறது நாலடியார். இளமையில் கல் அப்படின்னு சொன்னது ஔவையார். சனி நீர் ஆடு அப்படின்னும் ஔவையார் தான் சொல்லியிருக்காங்க. ஜாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வலுவா நெறிமுறையில் இட்டார் பெரியோர் இடாதோர் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி, அதுவும் ஔவையார் பாடல் தான். இது டுவெல்த்து புக்கில் ஔவையார் நல்வழியில் சொன்னது எப்படி செலவு பண்ணணும், இப்படி பண்ணால் என்ன ஆகும், தப்பாக பண்ணால் என்ன ஆகும். ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் அழிந்து மதிகெட்டு போன திசை எல்லோருக்கும் கள்வனாய் எழுபிறப்பும் தீயனாய் நல்லார்க்கும் பொல்லனாம் நாடு அப்படின்னு நிதியை கண்டபடி செலவு பண்ணால் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும், இருக்கிறது தெரிஞ்சு செலவு பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து டுவெல்த்து புறநானூறு ஔவையாரோட பாடல். வாயிலேயோ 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 வள்ளியோர் செவி முதல் வயங்கு மொழி விதித்தாம் உள்ளியது முடிக்கும் உரனுடை உள்ளத்து வரிசைக்கு வருந்தும் இப்பரிசில் வாழ்க்கை பரிசிலர்க்கு அடையா வாயிலேயோ கடுமான் தோன்றல் நெடுமான் அஞ்சி தன் அரியலன் கொல் என் அரியலன் கொல் தன் அரியலன் கொல் என் அரியலன் கொல் அறிவும் புகழும் உடையோர் மாய்ந்தன வருதலை உலகமும் அன்றே அதனால் கவினம் கலனே சுருக்கினம் கலப்பை மரக்கோல் தச்சன் கைவல் சிறார் மழுவுடை காட்டகத்தன்றே எத்திசை செல்லினும் அத்திசை சோரே எத்திசை செல்லினும் அத்திசை சோரே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. வாயிலேயோ அப்படின்னா வாயில் காப்பான், நேரிசை ஆசிரியப்பா இது பாடான் திணையில் வாயிலோயேன்னா வாயில் காப்பானே அப்படின்னு சொல்கிறாங்க. வள்ளியோர்னா வள்ளல்கள், மயங்கும் மொழி அப்படின்னா விளங்கும் சொற்கள், வித்தினா விதைத்து, உள்ளியதுன்னா நினைத்து, ஊரன்னா வலிமை, வருதலை அப்படின்னா வறுமையான இடம், காவினம் அப்படின்னா கட்டி கொள்ளுதல், கலன்னா யாழ், கலப்பை அப்படின்னா கருவிகளை வைக்கும் பையை தான் வந்து கலப்பைன்னு சொல்லுவாங்க. நல்லா பார்த்துக்கோங்க. முழு அப்படின்னா கோடாரி, முழு அப்படின்னா கோடாரியை சொல்கிறாங்க. இதோட திணை கேட்டாங்கன்னா பரிசில் துறை, திணை வந்து பரிசில் துறை, பரிசு வேண்டி வாயில் நிற்கும் துறை, பார்த்துக்கோங்க. இது வந்து வாயில் காவலன்ட்ட போயிட்டு பேசுகிற மாதிரி, எனக்கு ஒன்றும் இது கிடையாது, நீங்கள் தராட்டி பரவாயில்ல, நான் வந்து தச்சன் அப்படின்னா மரம் வெட்டுறவன் எப்படி எங்கே கோடாரி எடுத்துகிட்டு போனாலும் அவனுக்கு சாப்பாடு கிடைக்கும், மரத்தை வெட்டி விற்றுருவான். அந்த மாதிரி நான் என்னோடய யாழ் எடுத்துக்கிட்டு போனேன்னா எங்கே வேணால் பேசி சம்பாரிச்சிருவேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து நூல்வெளி. சிற்றரசரான அதியமான் நெடுமான் அஞ்சி, யார் கொடுக்காம இருந்தது? அதியமான் நெடுமான் அஞ்சி பரிசில் தராமல் காலம் நீட்டிச்சிருக்குது. ஔவையார் பாடிய பாடல் இது, கொடுக்கல அப்படின்னு கேட்குறது. இந்த பாடல் இடம்பெற்றது வந்து புறநானூறு, எட்டு தொகை நூல்களில் ஒன்று. இது புறப்பொருள் பற்றிய புறப்பாட்டுன்னு சொல்கிறாங்க. தமிழரோட போர் வீரம் இதெல்லாம் சொல்கிறாங்க. அடுத்து அதியமானிடம் நட்பு பாராட்டிய ஔவை அவருக்காக தூது சென்றிருக்காங்க. நம்ம தான் எயித்தில் பார்த்தோம். அரசவை புலவராகவும் இருந்திருக்காங்க. இவர் பாடிய பாடல் இது ரொம்ப முக்கியமானது. அகநானூறில் நாலு, குறுந்தொகையில் பதினைந்து, நற்றிணையில் ஏழு, புறநானூற்றில் முப்பத்தி மூன்று என ஐம்பத்தி ஒம்பது பாடல்கள். இந்த கவுண்டிங்கை கேட்டிருந்தாங்க. தனித்தனியாக எழுதி படித்து வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நாம் புது புக்கில் எங்கெங்கெல்லாம் ஔவையார் பற்றி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம். இது வந்து பழைய புக்கு, ஆறாம் வகுப்பு பழைய புக்கு, ஃபஸ்ட் டேர்ம். பாரத தேசம் ஆயுதம் செய்வோம் நல்ல காகிதம் செய்வோம் அப்படிங்கிற பாடலில் ஜாதி இரண்டொழிய வேறில்லை என்று தமிழ் மகள் சொல்லிய சொல் அமிழ்தம் என்போம். ஜாதி இரண்டொழிய வேறு இல்லை அப்படின்னு சொன்னது தமிழ் மகள்னு சொல்லியிருக்காரு நம்ம பாரதியார். தமிழ் மகள்னு யாரை சொல்கிறாரு? ஔவையாரை சொல்கிறாரு. இந்த கேள்வி கேட்டிருக்காங்க, தமிழ் மகளா ஔவையார்னு பாராட்டினது யாரு? அடுத்து புறநானூற்று பாடல், சிக்ஸ்த்து செகண்ட் டேர்மில் புறநானூற்று பாடல். நாடாகு ஒன்றோ காடாகு ஒன்றோ அவலாகு ஒன்றோ மிசையாகு ஒன்றோ எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே அப்படின்னு ஔவையார் பாடியிருப்பாங்க. இதில் சொற்பொருள் ரொம்ப முக்கியம். ஒன்றோ அப்படின்னா தொடரும் சொல், நாடாகு ஒன்றோ அப்படின்னா நாடாக இருந்தால் என்ன, காடாக இருந்தால் என்ன, அவள்னா பள்ளம், மிசைனா மேடு, ஆடவர்னா ஆண்கள். இங்கு மனிதர்களை பொதுவாக குறிக்குது ஆடவருங்கிறது. நல்லை அப்படின்னா நல்ல அப்படின்னு அர்த்தம். மறுபடியும் ஔவையார் பற்றின குறிப்பு. ஔவையார் சங்ககால புலவர், அதியமானின் நண்பர், அரிய நெல்லிக்கனியை அதியமானிடம் பெற்றவர். சங்க காலத்தில் பெண் கவிஞர்கள் பலர் இருந்தார்கள். அவர்களுள் மிதி மிகுதியான பாடல் பாடியவர் ஔவையார். சங்ககால பாடிய ஔவையாரும் ஆத்திச்சூடி பாடிய ஔவையாரும் ஒருவர் அல்ல, தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து செவன்த்து ஃபஸ்ட் டேர்மில் இருக்கிற கல்விக்கு எல்லை இல்லை, சரஸ்வதியே படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறது நம்ம ஔவையார் தான் தனிப்பாடலில் சொல்லியிருக்காங்க. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு, உற்ற கலைமடந்தை ஓதுகின்றார் மெத்த வெறும் பந்தயம் கூற வேண்டாம் புலவி எறும்பும் தன் கையால் என்றான். அதாவது இதில் எந்த வார்த்தையை எடுத்தாலுமே தனியாக சென்டென்ஸாக ஒரு அறிவுரை சொல்கிறாப்புல இருக்கும். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு, உற்ற கலைமடந்தை ஓதுகின்றாள். அதாவது சரஸ்வதியை இன்னமும் படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த எந்த வரியை வேணால் எடுத்து உங்களுக்கு கேள்வியாக கேட்கலாம். சிறு எறும்பும் அதன் கையினால் என்சான் உடையதே. அதாவது எந்த அளவும் வந்து குறைவு கிடையாது, எவ்வளோ கம்மியாக இருந்தாலும் சரி எவ்வளோ அதிகமாக இருந்தாலும் சரி படிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான்.
ஒரு சாண் எனவும் பொருள் கொள்வர். மெத்தன்னா மிகுதியாய், பந்தயம்னா போட்டி, புலவீர்னா புலவர்களை பார்த்து சொல்கிற மாதிரி, கலைமடந்தை அப்படின்னா கலைமகள் சரஸ்வதி. இங்கு குறிக்கப்படும் ஔவையார் சங்ககால ஔவையாருக்கு மிகவும் பிற்பட்டவர். கம்பர், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி புலவர் முதலிய புலவர்கள் இவர் காலத்தில் வாழ்ந்ததாக கூறப்படுவர். அதாவது பன்னெண்டாம் நூற்றாண்டு. நூல் குறிப்பு பாருங்க. புலவர் பலர் பல்வேறு சூழ்நிலைக்கு ஏற்ப அவ்வப்போது பாடிய பாடல் தான் வந்து தனிப்பாடல் திரட்டுன்னு சொல்கிறோம். இதை தொகுத்தது யார், தொகுப்பித்தது யாருன்னு கேட்டிருக்காங்க. டிஆர்பியில் கேட்டாங்க. இது ராமநாதபுரம் மன்னர் பொன்னுசாமி வேண்டுதலுக்கிணங்க சந்திரசேகர கவிராச பண்டிதர் தான் வந்து தொகுத்தார். தொகுப்பித்தது யார், தொகுக்க சொன்னது யாருன்னா மன்னர் பொன்னுசாமி. தொகுத்தது கவி சந்திரசேகர கவிராச பண்டிதர். தொகுப்பித்தர்னா மன்னர் வரும், தொகுத்தவர் அப்படின்னா புலவர் வருவாங்க. மதுரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு புலமை கடலான தமிழ் மூதாட்டி ஔவையாரோட நாடகம் அரங்கேறிச்சு. வருஷம் நாற்பத்தி ரெண்டு. ஔவையாராக நடித்தது வந்து தி க சண்முகனார். அவர் ஔவையாராக நடித்து ரொம்ப புகழ் பெற்றதுனால அவரை வந்து ஔவை சண்முகனார் அப்படின்னு சொன்னாங்க. இது ஔவையாரோட பற்றிய செய்திங்கிறதுனால கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஔவையார் வந்து மீதுன் விரும்பேல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த டென்த்து old book மீதுன் விரும்பேல்னு சொன்னது ஔவையார். இது லெவன்த்து ஓல்டு புக்கில் அகநானூற்று பாடல் பாலைத்திணையை பற்றி பாடியிருப்பாங்க. ஔவையார் பாடின பாடல். லெவன்த்து ஜென்ரல் தமிழ் புக்கு தான் இது. பாடல் பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி பாடலோட விளக்கம் பார்க்கலாம். அகநானூறு அகம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு தான் வந்து அகநானூறு. அகப்பொருள் இலக்கணத்துக்கு இணங்க இது இருக்கிறதுனால இதில் நானூறு பாடல்கள் இருக்குது. இந்நூலை வந்து மூணாக பிரிச்சிருக்காங்க. களிற்று யானையில் நூற்றி இருபது, மணிமிடை பவளத்தில் நூற்றி எண்பது, நித்திலக்கோவை அப்படின்னா நூறு அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட அடி வரையறை கொடுத்துருக்காங்க பதிமூணு டு முப்பத்தி ஒன்று. இந்த பாடல் இந்த நூலில் வந்து ஒன்று ஒன்று அடி வந்து ஒன்று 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 மூணு அந்த மாதிரி பாடலை வந்து ஒவ்வொரு திணையை பிரிக்கிறாங்கல்ல, அதுக்கு ஒரு வரையறை வச்சுருக்காங்க. ஒன்று மூணு அஞ்சு அப்படி இருந்தால் அது வந்து பாலை. பதிமூணு அடியிலேருந்து முப்பத்தொரு அடி வரைக்கும் இருக்குது. இது வந்து இதிலே ஃபேன்சி நம்பர் மாதிரி இருக்கு பாருங்கள். ஒன்று ஒன்றுன்னு முடியுதா? அதே மாதிரி ஒன்று மூணு அஞ்சு ஒற்றைப்படையில் வந்துன்னா அது பாலைத்திணை. பாலையில் தான் அதிக பாடல்கள் இருக்கும், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து ரெண்டு எட்டுன்னு வர்றது குறிஞ்சி, நாலு பதினாலுன்னு வர்றது முல்லை, ஆறு பதினாறு அந்த மாதிரி வந்ததுன்னா அது மருதத்திணை பாடலாகவும், பத்து இருபதுன்னு வர்றது நெய்தல் பாடலாகவும் இருக்கும். இல்லை தொகுத்தவர் தொகுப்பித்தோன் கொடுத்துருக்காங்க பாருங்க. தொகுப்பித்தோன் யார், தொகுப்பித்தவர் யாருன்னா மன்னராக தான் இருப்பார். தொகுப்பித்தோன் பாண்டிய உக்கிர பெருவழுதி. தொகுத்தது மதுரை உப்புரி குடிக்கிழார் மகன் உத்திர சன்மனார். பாடலை பாடலாம். ஒருங்குமலை சிலம்பில் பிடவுடன் மலர்ந்த வேங்கை விரிதழை வெறுவகுந்தன்ன ஊன்பொதி அவிழா கோட்டுகிற் குருளை மூன்றுடன் ஈன்ற முடங்கர் நிலத்த துருங்கல் விடறலைப் பிணப்பசி பிணவுபசி கூர்ந்தென பிணவுபசி கூர்ந்தென பொருகிளர் உளுவை போழ்வாய் ஏற்றை அருகோட்டு உழைமான் ஆண்குரல் ஓர்க்கும் நெறிபடு கவலை நிறம்பட நீளிடை வெள்ளி வீதியைப் போல நண்ணுஞ் ஜலவயந் திசிநாள் யானே பலபுலந்து உண்ணா உயக்கமொடு உயிர்சலஞ் சாயத் தோளும் தோள்கவின் தொலைய நாளும் பிறிதோர் பெயர்வுக் கிரங்கி மருந்துபிரி திண்மையின் இருந்துவினை இலனே. இதில் எந்த வரியை வேணால் கேட்கலாம், நல்லா படிச்சுக்கோங்க. எப்பவும் போல் ஒரு தடவை எழுதி ரெண்டு தடவை படிங்க. இது துறை வந்து செல உணர்த்திய தோழிக்கு செல உணர்த்திய தோழிக்கு தலைமகள் சொல்லியது. அதாவது தோழியை தேத்துற மாதிரியான பாடல் இது. ஔவையார் சங்ககால பெண்பாற் புலவர்களை ஒருத்தவங்க தான் இது. இவங்க தான் வந்து ரெண்டாம் நூற்றாண்டு அந் நெடுமான் அஞ்சியோட குறுநில மன்னனோட நட்பு கொண்டிருந்தவங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால இது வந்து ரெண்டாம் நூற்றாண்டு தான். அடுத்து இதோட புக்கில் இருக்கிற குறிப்புகள்லாம் முடிஞ்சிடுது. ஆனால் புக்கில் இருக்கிறது ஒரு பேஸு தான். புக்கை தாண்டியும் கேள்விகள் இடம்பெறும், மனசில் வச்சு படிங்க. மதியாதார் தலைவாசல் மிதியாமை கோடி பெறும் அப்படின்னு நாலு கோடி பாடல் ஒன்று ஔவையாரோடது இருக்குது. எல்லாரும் TNPSC கொஷினை பார்த்துட்ட பிறகு தான் அந்த அந்த பாடலை தேடி படித்தாங்க. அந்த மாதிரி கூகுளில் தேடி படிக்கிறத வழக்கமாக வச்சுக்கோங்க. ஔவையாரோட சில பாடல் வரிகள் பார்க்கலாம். அரிது அரிது மானிடர் ஆதல் அரிது, அதிலும் ஊன் குருடு செவிடு நீங்கி பிறத்தல் அதலினும் அரிதுன்னு பாடியிருப்பாங்க. அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம், இயல்வது கரவேல் ஈவது விளக்கேல்னு பாடியிருப்பாங்க. அடுத்து அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, குற்றம் பால்கில் சுற்றமில்லை, சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம்னு சொன்னதும் அவங்க தான். பசி வர பத்தும் பறந்து போகும் ஔவையார் சொன்னது. ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவதுண்டோ ஔவையாரோட வரிகள். ஆத்திச்சூடியில் வந்து நூற்றி ஒன்பது வரிகள் வந்து அகர வரிசையில் இருக்குது. இளமையில் கல்னு சொன்னது அவங்க தான். சாதி இரண்டொழிய வேறு இல்லை, சாற்றுங்கால் நீதி வலுவா நெறிமுறையில் இட்டார் பெரியோர் இடாதோர் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி. ஞானக்குரல் அப்படிங்கிற நூலும் ஔவையார் பாடினது தான் TNPSC யில் கேட்டிருக்காங்க. நாலு கோடி பாடல்கள் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது மதியாதார் முற்றம் மிதியாமை கோடி பெறும், உண்டீர் உண்டீர் என்று உபசரிக்காதார் வீட்டில் உண்ணாமை கோடி பெறும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது TNPSC யில் கேட்டது. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் மென்மை தரும், அட்டாலும் பால் சுவையில் மாறாது அப்படின்ற பாடல், அதையும் தேடி படிங்க. இது எல்லாமே ஔவையாரோட பாடல்கள் தான். இதோட இந்த பதிவு முடியுது. ஔவையார் பற்றின செய்திகள் இருந்தால் எனக்கும் சொல்லுங்கள். தேவைப்படுறவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.